தொழில் ரீதியான வளர்ச்சி நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது அதாவதுன்றது இப்போ சுக்கிரன் பொதுவாக ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுடைய நேரம் நீங்கள் ஒருத்தர் கை நீட்டுறீங்க பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் நினைப்போம், பொதுவாக நாம் சொல்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, நமக்கு ஏன் நல்லா இல்லை, அந்த கண்டிப்பாக கேள்வி இருக்கும். ஏன்னா இப்போ பன்னெண்டு ராசிகளில் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னு பார்த்தா உங்கள் ராசி தான். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமாக மூணு கிரக பயிற்சி நடந்தது. மார்ச் இருபத்தி ஒம்போதில் சனி பயிற்சி துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது துலா ராசி, துலா ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய அதாவது ராகுவுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரங்கள் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்கள் அடங்கிய ஒரு ராசி தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா யார்? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் திடீர் திடீர்னு ஒரு காரியங்கள் செய்ய முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடயே இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வண்டி வாங்கியிருப்பாங்க, ஒரு கார் எடுத்திருப்பாங்க, வீடு வீடு கட்டியிருப்பாங்க. ஒரு வளர்ச்சின்றது அவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அப்போ நம்ம யோசிப்போம், என்னடா அது திடீர்னு இதெல்லாம் பண்ணுறாங்களே, நம்மளால் மட்டும் இதை பண்ண முடியலையே, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம என்னன்னா நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். ஒரு மனிதருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அதாவதுன்றது நம்ம எதிர்பார்க்குற அந்த வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். சுக்கிரன் போய் வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது அவர் பலவீனமாக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன தான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணை தான் ஓட்டும். அதனால தான் அதாவது திசை இருப்பில் கூட பார்த்தீங்கன்னா அதிக வருஷம் உள்ள திசை வந்து யாருதுன்னா இந்த சுக்கிரன் தான். இருபது வருஷம் இருப்பார். அப்போ திசா இருப்பும் நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் கிரக ரீதியில் பார்த்தா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துட்டாருன்னா அவங்களோட லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். அப் அப்போ உங்களுடைய ராசிக்கே அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போ இந்த மாதத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாவது ராசியில் வராரு, லாபஸ்தானத்தில் வராரு. இதுவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அப்போ எத்தனை தேதி வரைக்கும்? இருபத்தி மூணு தேதி வரைக்கும். இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் வர சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார் அப்படி பார்த்தா தொழில் ரீதியான வளர்ச்சி நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது அதாவதுன்றது இப்போ சுக்கிரன் பொதுவாக ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுடைய நேரம் நீங்கள் ஒருத்தருக்கு கை நீட்டுறீங்க பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் நினைப்போம் பொதுவாக நாம் சொல்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, நமக்கு ஏன் நல்லா இல்லை, அந்த கண்டிப்பாக கேள்வி இருக்கும். ஏன்னா இப்போ பன்னெண்டு ராசிகளில் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னு பார்த்தா உங்கள் ராசி தான். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமாக மூணு கிரக பயிற்சி நடந்தது. மார்ச் இருபத்தி ஒம்போதில் சனி பயிற்சி, உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் இப்போ சனி உக்காந்துருக்கிறார். ருண ரோக சனி. அப்படி பார்த்தா ஆறாம் இடத்துல சனி உக்காந்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அப்போ அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல ரோக சனியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ சனி உங்களுக்கு கொடுக்க மாட்டார். காரணம் என்னென்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார், இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அப்போ அந்த சனியுடைய நல்லது உங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா நாலாவது பாவகத்துக்கும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சனி தான். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சனி ஆறாம் இடத்துல உக்காந்து அது குறிப்பாக வக்கரம் அடையும் போது நல்லது பண்ணுவாருன்னு கேட்டால் நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நிச்சயமாக ஒரு சில விஷயத்தில் அவர் வந்து உங்களுக்கு பாதகமாக தான் இருப்பார். அதே நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே அவர் இயல் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ சனி நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த சனி பகவான் வாரிசு கொடுப்பாரா? நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் பேருக்கு தாமதமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சனி தான். சனி போய் வக்கரம் அடையும் போது அப்போ இயல்புக்கு மேலே தானே வேலை செய்வார். அப்போ நிச்சயம் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வாரிசு எதிர்பார்க்கக்கூடிய இன்றைக்கி துளாராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா சனி பகவான் கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் வைப்பார். சரிங்களா? அதே சமயத்திலேயே இப்போ உங்களுடைய ராசிக்கு நான் என்ன சொன்னால் அதிபதி இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆனார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போனார். அப்போ மிதுனத்துக்கு போன குரு பகவான் உங்கள் ராசியை அஞ்சாம் இடமா பார்க்குறாரு.
குரு பார்த்தா கோடி நன்மை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த குரு பகவான் உங்கள் ராசி ஐந்தாம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தா குருவுடைய பார்வை காலம் பார்க்கறதுக்கும் அதே சமயத்திலேயே உங்களுக்கு வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு ஒன்பதில் குரு இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சரிங்களா? பாக்கியஸ்தானம் இது போக இந்த ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், ரெண்டாவது இந்த மருத்துவ தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்கும். அதாவது மருத்துவ தொழில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்கிறோம்னா வரவேற்பு, மதிப்பு, மரியாதை, சில கௌரவங்கள் கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்றில் இருக்கிறார். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால பழைய கடன், அதாவது பூர்வீக கடன், தந்தை வழி கடன், ரெண்டாவது நம்ம சகோதரன் சகோதரினால வந்த கடன், இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்துட்டுன்னா பணம் கையில் இருந்தாலும் கட்ட முடியாது, காலச்சூழ்நிலை தள்ளி தள்ளி போகும். அப்போ நம்ம நினைப்போம் நம்மளால் எவ்வளவோ ரெடி பண்ண முடியும், ஆனால் இது மட்டும் நம்மளால் ரெடி பண்ணி கட்ட முடியலையே, என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக வழி கடன், பழைய கடன்கள் ஏதாவது இருந்தால் கட்டலாம்னு நினச்சோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் காலதாமதமாகும். அதுக்கு இந்த மாதம் உகந்தது அல்ல. சரிங்களா? இடம் சார்ந்த விஷயங்கள், அதாவது மண் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, பூமி வாங்கலாமா, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படி பார்த்தா அதுக்கு நாலாம் இடம். அதுக்கு நாலாம் இடம் அப்படின்னு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலாவது வீடுன்னு சொல்கிறது சனியோடைய வீடு தான். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு பன்னெண்டில் உட்கார்ற கிரகம் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அப்படி பார்த்தா மண் வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கோ இந்த மாதம் துலா ராசிக்காரங்களுக்கு உகந்தது அல்ல. மேக்சிமம் இந்த புரட்டாசி மாதம் அதாவதுன்றது துலா ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தடையாகவே இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் செய்துக்கிட்டு இருந்த வேலையாக இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது நல்லா போகும். நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் டிலே பண்ணி செய்கிறது கூட உங்களுக்கு நல்லது தான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட ராசிக்கு புதன் வந்து பன்னெண்டில் இருக்கிறார். புதன் பன்னெண்டில் அப்படிங்கும்போது அவர் தன் சொந்த வீட்டிலேயே உச்சமடைஞ்சு ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பதினேழு தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா புதன் உங்கள் வீட்டுக்கு தான் வராரு, துலா ராசிக்கு தான் வராரு. அப்போ பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தா உங்களுக்கு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் ரீதியாக, ரெண்டாவது வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாம் பதினேழு தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும்.
ஏன்னா முன்னதான் சொன்னேன், ஆறு எட்டு பன்னெண்டு உட்காந்த கிரகம் வேலை செய்யாது. இப்போ சனி ஆறில் உட்காந்துருக்கிறார், வக்கரமாயிட்டார், இப்போ வேலை செய்ய மாட்டார். அதே மாதிரி வந்து புதன் பன்னெண்டில் உட்காந்துருக்கிறார், வேலை செய்ய மாட்டார். அப்போ அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களோட ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அதிபதியே மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது ஒரு பலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது போக உங்களுக்கு ராகு பஞ்சம ராகுவாக உட்காந்துருக்கிறாரு. கேது பகவான் லாபஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கிறாரு. நிச்சயமாக இந்த உடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடுக்கறதுக்கு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ராகு கேது பகவான் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குறிப்பாக அதாவது நீங்கள் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் சுப விசேஷங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது உங்கள் ராசி நல்ல இடமா பார்க்கறதுனா காலகட்டத்தில் அந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, எனக்கு துலா ராசி சாமி, எனக்கு நல்லது நடக்குமா அப்படி பார்த்தா துலா ராசி எல்லாரும் ஒன்று தான், ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லைங்களா? இப்போ மூணு பேர் சேர்ந்து தான் துலா ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. யார் யார்? செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, ராகு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, குரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த மூணு பேர் நட்சத்திரம் கொடுத்துருக்குறாங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி எல்லாம் வெவ்வேறு இல்லையா? அப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தோட சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமாக இருக்குது இந்த மாதத்தில். அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம்ன்றது எப்படின்னு சொல்கிறது அப்படின்னா கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு இருந்தாலும் கூட இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் அதிசாரம் ஆகிறார். அதிசாரம்னா என்ன அப்படி பார்த்தா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. இருபத்தி ஆறு நாள் வந்து கடகராசியில் உட்காந்துட்டு போவார். அதுக்கப்புறம் அதே கடகராசியில் வக்கரமாகிறார். அதுக்கப்புறம் மீன மிதுன ராசியில் போய் வக்கரமாகிறார். இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த பலன் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குதுங்க, சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நல்லா இருந்துச்சா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொது பலனில் எல்லாத்துக்கும் நம்ம ஒரே மாதிரி சொல்லிட முடியாது. இருந்தாலும் துலா ராசிக்கு இந்த மாதம் நல்லதாக இருக்குதுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.